சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களே, உங்களோட வேலண்டைன்ஸ் டே ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு வந்து சில சவால்கள் காத்திருந்தாலும் அது ரொம்ப திறமையாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக வந்து அமைச்சுப்பீங்க. இயற்கையிலேயே அதிகமான பேச்சு திறமை உள்ள நீங்கள் அடுத்தவங்களை உங்கள் பக்கம் திரும்பி பார்க்க வச்சு உங்களுடைய காரியத்தை வந்து சாதிச்சுப்பீங்க. ரொம்பவே அதிகமான எதிர்பார்ப்புகளோடு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நீங்கள் வந்து காத்துட்ருப்பீங்க. நீங்கள் தனியாக இருக்கீங்க. சமீப காலமாக உங்களுக்கு ஒருத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுடைய லவ் ப்ரொபோசலை வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஏற்கனவே நீங்கள் ஒரு லவ்வில் வந்து கமிட் ஆகியிருக்கீங்க. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு உங்கள் லவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்டை வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து அட்வான்ஸாக வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. சில பேர் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்டாகவும் அன்றைக்கி வாங்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ப்ளூ கலர்லேயோ இல்லை க்ரீன் கலர்லேயோ அந்த கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு நாளாக வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய மனம் விரும்புகிற துணையோட நல்ல விதமாக நீங்கள் அன்றைக்கி வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சில பேருக்கு அவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதுசாக தன்னை கேட்ட ஒரு சரியான துணையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு அன்னைக்கு வந்து அவங்க மற்றவங்களை பற்றி ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கான சரியான துணையை வந்து ரொம்ப நம்பகத்தன்மையாக நீங்கள் வந்து தேர்ந்தெடுப்பீங்க. பொதுவாக கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு ரிஷபம், கடகம், மகரம் ராசியில பிறந்தவங்க கூட நீங்கள் லவ்வில் வந்து கமிட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலிங்க வேறு யாரும் வந்து இருக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க கூட நீங்கள் வந்து கமிட் ஆகிருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப லாங் டேர்ம் ஜர்னியாக வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய லவ் வந்து மேரேஜில் போய் முடியும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best.